ஜனாதிபதியிடம் ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்தார் alunar Ravi. புதிய ஆளுநர் நியமனம் சற்று முன் பரபரப்பு. அதாவது tamilnadu alunar rn ரவியின் பதவிக்காலம் நேற்றோடு முடிவடைந்தது. இந்த நிலைதான் அவருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்படும் என கூறப்பட்டு வந்தது. ஆனாலும் மத்திய அரசிடம் இருந்து இதுவரையில் ஆளுநரின் பதவிக்காலம் நீட்டிப்பு குறித்தும் எந்த தகவலும் வரவில்லை. அதோடு தமிழ்நாட்டிற்கு புதிய ஆளுநர் நியமனம் பற்றிய அறிவிப்பும் இதுவரை வெளிவரவில்லை. எனவே ஆளுநர் rn Ravi மத்திய அரசிடம் இருந்து முறையான அறிவிப்பு வரும் வரையில் தமிழ்நாட்டின் ஆளுநராக நீடிப்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதனிடையேதான் டெல்லியில் அனைத்து மாநில ஆளுநர்கள் கூட்டம் நடக்க இருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்காக tamilnadu alunar rn Ravi Air India பயணிகள் விமானத்தில் சென்னையில் இருந்து டெல்லி புறப்பட்டு சென்றார். ஆளுநருடன் அவரது செயலாளர், உதவியாளர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரி ஆகியோரும் சென்றனர். மேலும் டெல்லி செல்லும் ஆளுநர் rn Ravi ஆளுநர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதோடு மட்டுமில்லாமல் குடியரசுத் தலைவர், பிரதமர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரையும் சந்தித்து பேசுவார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு டெல்லி சென்றிருந்த ஆளுநர் rn Ravi பிரதமர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய கல்வி அமைச்சர் ஆகியோரை சந்தித்து பேசினார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்க நேரம் ஒதுக்கப்படாததால் அவரை சந்திக்காமல் சென்னை திரும்பினார் ஆளுநர் rn Ravi. அது மட்டுமில்லாமல் இன்று டெல்லி செல்லும் ஆளுநர் rn Ravi தனது 4 நாட்கள் டெல்லி பயணத்தை முடித்துவிட்டு வரும் 4ஆம் தேதி ஞாயிறு அன்று பகல் 12:40 மணிக்கு ஏர் இந்தியா பயணிகள் விமானத்தில் டெல்லியிலிருந்து சென்னை திரும்புகிறார் ஆளுநர் rn Ravi. இந்த நிலையில்தான் ஆளுநர்கள் மாநாட்டிற்கு சென்ற alunar Ravi அவர்கள் ஜனாதிபதி அவர்களை நேரில் சந்தித்து ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்ததாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழகத்துடன் மோதல் போக்கு காரணமாக இந்த முடிவு ஆளுநர் எடுத்திருப்பதாகவும் இதற்காக தமிழகத்தின் புதிய ஆளுநரை தற்போது ஜனாதிபதி அறிவிக்க உள்ளதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே alunar Ravi அவர்கள் ராஜினாமா செய்தார் என்ற தகவல் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை ஜனாதிபதி திரௌபதி முர்மு விரைவில் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.